Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்னா, இந்த தொடர் மழை காரணமாகவும் சில பூச்சி தாக்குதல்னாலே நம்ம ரோஸ் செடியில கொஞ்சம் பாதிப்படைஞ்சிருக்குது. அது என்னன்னா, தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புழு தின்ன மாதிரியுமே, அப்புறம் சுருண்டு போன மாதிரியுமே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இங்கே வருங்க தலையெல்லாம் பாதி தலை புழு தின்னு ஒரு செடியே ஒரு மாதிரி இங்கே வருங்க தலையில ஒரு மாதிரி மூடு மூடாயிருச்சு. இந்த மாதிரி நம்ம செடி வந்து இந்த செடிகளை எப்படி நம்ம பராமரிக்க போறோம்னா, இப்படி பாதிக்கப்பட்ட செடிகள் என்ன பண்ணோம்னா, அந்த காஞ்ச பகுதியிலும் சரி, இந்த தலை பாதிக்கப்பட்ட பகுதியிலும் சரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு, ஏன்னா இப்போ பூ பூத்து சீசன் முடிஞ்சிருச்சு, இப்போ பூவும் இல்லாதனால இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம அந்த பாதிக்கப்பட்ட பகுதியில் பூரா கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம கட்டரை வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு நல்ல இயற்கை உரங்கள் கொடுத்தோம்னா மழை வெடிக்கு மாதிரி வந்து மறுபடியும் வந்து அந்த ரோஸ் செடி வந்து சூப்பராக தழைஞ்சு வந்து பூக்கள் எப்படி வருங்கிறது அந்த செடி வந்து பராமரிப்பு வந்து முறையாக நம்ம அதை கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்து அந்த செடி பராமரிச்சோம்னா தான் அந்த செடி காப்பாற்ற முடியும்.
பண்ணுறேன்னு சொல்கிறத.
நம்ம இப்படியே விட்டோம்னா அந்த செடி நாளடைவில் முழுசாக பாதிப்படைஞ்சு அந்த ரோஸ் செடி வந்து வீணாக போயிடுது. நம்ம இப்போ வந்து நம்ம பண்ண போகிறது அந்த இதுதான். இப்போ நான் வந்து அந்த செடியை கட் பண்ணிட்டு எப்படி இயற்கையாக ஒரு உரம் கொடுத்து இந்த செடியை மறுபடியும் புதுப்பிக்க போகிறோம் தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ பாருங்க, இந்த செடியில கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, இந்த பாதிக்கப்பட்ட பகுதியில கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த காஞ்ச குச்சி எல்லாம் இருந்தாலுமே செடியில கட் பண்ணிட்டோம்னா புதுசாக தழைஞ்சு வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த காஞ்ச பகுதியில் வெட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து செடி வந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் பூரா இங்க பாருங்க, பூரா மேல் பகுதியில் பூரா கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ குச்சிகள் மட்டும்தான் இருக்குது, பாதிக்கப்பட்ட பகுதி எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த அளவுக்கு மண்புழு வந்து கொடுத்தோம்னா இந்த செடி வந்து மறுபடியும் எப்படி தழைஞ்சு வருதுன்னு பாருங்க. இப்போ இந்த மண்புழு உரத்தை வந்து இப்போ நான் போட்ட அளவுக்கு பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. பாருங்க, போட்டுவிட்டு இந்த மாதிரி மண்ணோட மிங்கில் வர மாதிரி கலக்கி விட்ருங்க. பாருங்க, நம்ம டபுள் கலர் ரோஸ் செடியிலையுமே பாருங்க, இந்த இலை தாக்குதல் இங்கே பாருங்க, பூச்சி தாக்குதலோட இதனால செடி பாருங்க எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு. இந்த பாதிக்கப்பட்ட பகுதியில் பூரா நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்க, இந்த செடி நம்ம வந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் பூரா கட் பண்ணி எடுத்துட்டோம். இதையும் நல்லா மண்ணை கொஞ்சம் லூஸ் பண்ணி கீறி விட்டு போட்டு இந்த மாதிரி தேவையில்லாத களை செடிகள் உள்ளே இருந்தாலுமே செடியோட வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். அதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி மண்ணை நல்லா கீறி விட்டு அதுக்கப்புறமா இந்த உரத்தை வந்து இந்த அளவுக்கு உரம் வந்து மண்புழு உரம் வந்து இது இந்த மாதிரி நம்ம மண்புழு உரம் மண்ணு கொடுக்கும்போது மண் வந்து கூடுதல் சத்து எடுத்துக்கிட்டு இந்த செடியோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இது வந்து மறுபடியும் எல்லா செடியும் வந்து நல்லா தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் கண்டிப்பாக. பாருங்க, நம்மளுக்கு 4 செடி அந்த மாதிரி பாதிக்கப்பட்டது. 4 செடியுமே இப்போ நம்ம கட் பண்ணி நல்லா மண்ணை கீறி விட்டு மண்புழு உரம் கொடுக்க போகிறோம். இந்த 4 செடி எப்படி தழைஞ்சு பூவுக்கு வருதுங்கிறத உங்களுக்கு வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த பிங்க் ரோஸும் இந்த மாதிரி தான் இருந்து இதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம முடிஞ்ச வரைக்கும். இப்போ மழை சீசனில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா செடி வந்து காயாது, சீக்கிரம் தழைஞ்சு வந்துடும். பாருங்க, இது நம்ம 3வது ரோஸ் செடி. ரோஸ் செடி எல்லாமே இப்படி தான் பாதிக்கப்பட்டிருக்குது. பாருங்க, நம்ம 4 செடிக்குமே நல்லா கட் பண்ணி விட்டு மண்ணை கிளறி விட்டு உரம் கொடுத்து வைக்கிற மண்புழு உரம். வந்து இன்றைக்கி 4 செடி ரோஸ் செடி வந்து நம்ம கட் பண்ணி விட்டு மண்புழு உரம் கொடுத்துருக்குறோம். இந்த செடி வந்து தழைஞ்சு மறுபடியும் பூவுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செடிகளை இந்த மாதிரி பராமரித்தா தான் செடிகளை வந்து மறுபடியும் வந்து புதுப்பிக்கும் போது தான் செடிகள் வந்து மறுபடியும் அதை அது தன்னை புதுப்பிச்சுக்கிட்டு நல்லா தழைஞ்சு வரும். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு உரங்கள் கொடுக்கும்போது செடி பார்த்திங்கன்னா மறுபடியும் நல்லா க்ரோத்தாக பஞ்சை தழைஞ்சு வரும். நான் அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.